தெனாலிராமன் கதைகள் அறுபத்தி ரெண்டு. அதிசயப் பறவை. விஜயநகர பேரரசின் மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு விசித்திரமான ஆசை வந்தது. தனது நாட்டில் உள்ள பறவைகள் எல்லாவற்றையும் விட அழகான ஒரு பறவையை வளர்க்க வேண்டும் என்பதே அந்த ஆசை. அவர் பல நாடுகளுக்கு ஆட்களை அனுப்பினார். முடிவில் ஒரு வியாபாரி பச்சை, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் கலந்த உலகிலேயே இல்லாத அளவிற்கு அழகிய ஒரு பறவையை மன்னருக்கு பரிசாக கொண்டு வந்தார். மன்னர் மிகவும் மகிழ்ந்தார். அந்த பறவைக்காக அரண்மனையில் ஒரு பிரம்மாண்ட கூண்டை அமைத்து அதற்கு பாதுகாப்புக்காக வீரர்களையும் கவனித்துக் கொள்ள வேலைக்காரர்களையும் நியமித்தார். அந்த பறவை மன்னருக்கு மிகவும் பிடித்தமானதாக மாறியது. ஒரு நாள் மன்னரின் நண்பர்களான இரண்டு கவிஞர்கள் அந்த பறவையை காண வந்தனர். அதன் அழகை கண்டு வியந்த அவர்கள் மன்னரிடம், ஓ மன்னா, இந்த பறவை எவ்வளவு அழகானது! இதன் அழகை வர்ணிக்க கவிஞர்களின் கற்பனைக்கும் வார்த்தைகள் இல்லை என்று புகழ்ந்தனர். மறுநாள் தெனாலிராமன் மன்னரை காண வந்தான். மன்னர் தெனாலிராமனை பார்த்து கேட்டார், தெனாலிராமா, நீ இந்த பறவையை பார்த்தாயா? உலகிலேயே மிக அழகான இந்த பறவை பற்றி நீ என்ன சொல்ல விரும்புகிறாய்? தெனாலிராமன் பறவையை உற்று நோக்கினான். பின்னர் சாதாரணமாக கூறினான், மன்னா, இந்த பறவை மிகவும் சாதாரணமானது. மன்னருக்கு கோபம் வந்தது. என்ன, உனக்கு பைத்தியமா? இதை விட அழகான பறவையை உலகில் எங்கேனும் பார்த்திருக்கிறாயா? தெனாலிராமன் அமைதியாக பதிலளித்தான். ஆம் மன்னா, நான் பார்த்திருக்கிறேன். நமது பக்கத்து நாட்டில் உள்ள ஒரு சந்தையில் இறகு விற்கும் கடைக்காரரிடம் இதைவிட இரண்டு மடங்கு அழகான ஒரு பறவை உள்ளது. மன்னர் உடனடியாக தெனாலிராமன் சொன்ன இடத்திற்கு வீரர்களை அனுப்பினார். வீரர்கள் எவ்வளவு தேடியும் தெனாலிராமன் சொன்ன கடைக்காரனையோ பறவையோ கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் வெறுங்கையுடன் திரும்பினர். கோபமடைந்த மன்னர், தெனாலிராமா, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் அல்லவா? நீ சொன்ன அந்த பறவை எங்கே? தெனாலிராமன் பணிவுடன் தலை வணங்கி நின்றான். பின்னர் கூறினான், மன்னா, நான் உங்களை ஏமாற்றவில்லை. என் கருத்துப்படி ஒரு பறவையின் மதிப்பு அதன் அழகில் அல்ல, அதன் குரலிலும் அது பறக்கும் விதத்திலும் தான் உள்ளது. உங்கள் பறவை அழகானதுதான், ஆனால் அது அரண்மனையின் கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளது. அந்த பறவையால் பாடவோ பறக்கவோ முடியவில்லை. மேலும் தெனாலிராமன் தொடர்ந்தான், நான் சொன்ன பறவை அதன் உண்மையான வீட்டில் சுதந்திரமாக உள்ளது. அது பாடுகிறது, பறக்கிறது. அதன் சுதந்திரமே என் பார்வையில் மிகச்சிறந்த அழகு.
தெனாலிராமனின் அறிவார்ந்த பதில் மன்னரை சிந்திக்க வைத்தது. தான் வெறும் வெளிப்புற அழகிற்காக ஒரு உயிரை சிறையில் பிடித்து வைத்திருந்ததை அவர் உணர்ந்தார். பறவையை சுதந்திரமாக பறக்க விட்டார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை கண்டு மகிழ்ந்த மன்னர் அவனுக்கு பரிசுகளை அளித்தார். நீதி. உண்மையான அழகு என்பது சுதந்திரத்திலும் இயல்பிலும் தான் உள்ளது. True beauty lies in freedom and its natural state only. அதாவதுங்க, உங்கள் ரசனை என்பது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல தான் இருக்குது. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.